கடுக்காக நான் ஏழு கடவுள்

இங்கமால தண்ணிச்சாரா தலையடிச்சாரா கொஞ்ச நேரத்தாலியக்கம்பர் தாடியன் மேதேர மேலே என்னடா தண்ணிபா <laughs> சாப்படுவாங்க ஒரு <laughs> <laughs>

வீட்டுக்காரன் <laughs> போயிட்டு

આડી પાડી નાંગલો પાડી ઊડપો દેવિયા ઊરે ના એડપો પાંજા આલી પાંજા આલી વર ચાલે પણ માય વરબોરા પાઈલી ન માય તપ્પી મે મજા ના તાળુ வேணா வேணா நம்ம என்ன சொல்லுவாங்க கதையில சரியில வந்து என்ன ஒரு கடனை <laughs> <laughs>

ஒரு கடவா கிட்ட கொடுத்தாங்க யாருக்கு பைபனால கடலுக்கு பை போடுறா நான் சொன்னா அடங்குகடாம்பர் மனுஷன் கட வாங்குறாம்பர் அவன் கடவல் அடேய் அப்படி திருவா பண்றாங்க அது வண்டேஸ் பேர் வந்து திருவா பண்ணி போயிச்சான் ஆளே கரையா இவங்க எல்லாம் ஊடுருடு வந்து திருவா பண்றாங்க அது மாதிரி குடுல்ல நானும் குடுல்லாகறே போடுமா கேக்காதீங்க ஏன் அது வேற இது வேற ரெண்டு நான் என்னன்றேன் வந்து பணம் கொடுக்கல இல்ல எல்லா ஆண்களும் சரி பெண்களும் சரி ஒரு टेल मी काडोल काड यस नायलॉन चल काशोल आबा किन्नड़ा लिपस्टिक वुड टियर ओत लवली टच करा गाती अब लिपस्टिक लगात तरी मारती की 70 ऑइल आदिकिनी आजी चली नचला या काय करा

மொளகா தெரியapuram டப்பாங்க டப்பாங்க என்ன விஷேமா வந்திருக்கே ஐயோ அந்த சொடடா ஓடையாதாங்க انا கம்லேட் मारிகேனா சரி சரி இவള് வராரு என்ன லவர் தலவலி ஆள வந்தான் ஐயோ ஆமா ஐயோ கேடக்கல நக கடைக்கு போனேன் சேட்டுக்கார காரை போட்டாங்க பார்த்த உடனே அப்படிமா தோட்ட பக்கமா போனேன் தோட்டக்கார பார்த்தாரு அதுக்கப்புறம் வேற யார் பாத்தா எல்லாம் பாக்கரலாம் இல்ல நான்தான் கீழே

I don't do

पीरी ने तो